மழை வராத பூமி, 60,000 முன்னோர்களின் ஆத்மா நரகத்தில் தவிக்கின்றது. அவர்களை மீட்க சூரிய வம்சத்தில் பிறந்த bhagiratha கங்கையை பூமிக்கு கொண்டு வர தீர்மானிக்கிறார். ஆயிரக்கணக்கான நாட்கள் தவம் செய்தார். முதலில் பிரம்மாவை, பின்னர் சிவனை நோக்கி. பிரம்மா கங்கையை அனுப்ப ஒப்புக்கொண்டார். ஆனால் அவள் பெருகாக விழுந்தால் பூமி நாசமாகும். கங்கையின் ஆற்றல் கம்பீரமும் கூட, அவள் பெருமையும் இருந்தது. நான் பூமியை ஆழ்த்தி அடிக்கிறேன் என்ற அவள் குரல். அந்தக் கடுமையை சமன்படுத்த சிவன் தன் ஜடாவில் கங்கையை அடக்குகிறார். அவளது பெருக்கை கட்டுப்படுத்தி மெதுவாக பூமிக்கு வழி அனுப்புகிறார். இது சாதாரண நிகழ்வு இல்லை. அதிக ஆற்றலையும் அகந்தையையும் கட்டுப்படுத்தும் ஆன்மீக பாடம். ஜடையிலிருந்து வழிகின்ற கங்கை புனிதம், அமைதி மற்றும் பரிதாபத்தின் சின்னமாக மாறுகிறாள். bhagiratha இன் நம்பிக்கையும் தவமும் உலகம் முழுக்க ஓடிக்கொண்டிருக்கும் நதியாக ஆகிறது. மிகுந்த சக்தி பரிவுமிக்க கைகளில் சென்றால்தான் பயனளிக்கிறது. மேலும் இதுபோன்ற கதைகள் கேட்க vedhavaakku சேனலை பின்தொடருங்கள்.